2024 மக்களவைத் தேர்தலை முன்னிட்டு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து கட்சிகளும் அவங்களுடைய கூட்டணி பங்கீடு பேச்சுவார்த்தைகளை நிறைவு செஞ்சிருக்காங்க. அதிமுக, திமுக ஆகிய இரு கட்சிகளும் அவங்களுடைய கூட்டணியோட பேச்சுவார்த்தைகள் முடிச்சு யார் யாருக்கு எத்தனை தொகுதிகள் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பாஜக அணி மட்டும் இன்னும் தொகுதி பங்கீடு நிறைவு பெறாமல் இருந்த சூழல்ல இப்போ பாஜக 20 தொகுதிகளில் போட்டியிட போறாங்க அப்படின்னு தமிழ்நாடு பாஜக தலைவர் அண்ணாமலை அறிவிச்சிருக்க சூழல்ல அவங்களுடைய கணக்குகள் எண்ணி பார்த்தோம்னா 40ம் நிறைவாயிருக்கு. அதனால அவங்க அதிகாரப்பூர்வமா எங்களுடைய தொகுதி பங்கீடு நிறைவு அப்படிங்கிற வார்த்தை சொல்லனாலும் பாஜகவுடைய தொகுதி பங்கீடும் நிறைவு அப்படின்னு தான் நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. அவங்க எத்தனை தொகுதிகள் யார் யாருக்கு அப்படிங்கிறத பார்த்தோம்னா பாஜக 20 தொகுதிகள், பாமக 10 தொகுதி, தமிழ் மாநில காங்கிரஸ் 3 இடங்கள், அமமுக 2 இடம், தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் 1 இடம், இந்திய ஜனநாயக கட்சி 1 இடம், இந்திய மக்கள் கல்வி முன்னேற்ற கழகம் 1 இடம், புதிய நீதி கட்சி 1 இடம். ஆக மொத்தம் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 39 தொகுதிகளுக்கும் அவங்க வந்து கணக்கு பார்த்தோம்னா வேட்பாளர் வந்து ரெடியா இருக்காங்க. புதுச்சேரியில ஏற்கனவே வந்து என்ஆர் காங்கிரஸ் மற்றும் பாஜக கூட்டணி ஆட்சி தான் நடக்கிறதுனால பாஜக தான் வேட்பாளரை நிறுத்த போறாங்க அப்படிங்கிறத சொல்லியாச்சு. ஆக மொத்தம் 40 தொகுதிகளுக்குமான வேட்பாளர்கள் வந்து தயாரா இருக்காங்க அப்படிங்கிறத இதுல புரிஞ்சுக்க முடியுது. ஆனா OPS ஓட நிலை என்ன ஆச்சு? பாஜகல தொடர்ந்து வந்து பாஜக கூட்டணிக்கு வந்து மற்ற கட்சிகள், அதாவது இப்ப தமிழ் மாநில காங்கிரஸ், அமமுக, இப்போ இருக்கக்கூடிய புதிய நீதி கட்சி, தமிழக கல்வி மக்கள் முன்னேற்ற கழகம் இவங்கெல்லாம் வரதுக்கு முன்னாடியே மூன்றாவது முறையா NDA கூட்டணி, மோடி அவர்கள் தான் ஆட்சிக்கு வரணும், அவர் தான் பிரதமர் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தவர் OPS அவர்கள். ஆனா இந்த 40ல OPS அணி அப்படிங்கிறவங்களுக்கு ஒரு சீட்டு கூட ஒதுக்கப்படலை. அது வந்து இப்போ வரைக்கும் ஒரு மர்மமான விடையா இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இப்போ அண்ணாமலை செய்தியாளர்கள் சந்திப்புல கூட 20 தொகுதிகளில் பாஜக வேட்பாளர்னு தான் சொல்லியிருக்காரு. OPS அவர்களுடைய நிலை குறித்து கேட்டப்போ OPS அண்ணனே வந்து செய்தியாளர்களை சந்திச்சு அதற்கான பதிலை சொல்லுவாரு. எங்களுக்கான வேட்பாளர் பட்டியல், அந்த 20 பேர் அடங்கிய பாஜகவுடைய வேட்பாளர் பட்டியல் OPS அவர்களுடைய செய்தியாளர் சந்திப்புக்கு பிறகு வேட்பாளர் பட்டியல் அறிவிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ 20ம் பாஜகவுடைய வேட்பாளர்கள் அப்படிங்கிறத அண்ணாமலை உறுதிப்படுத்தி இருக்கக்கூடிய சூழல்ல OPS அணி அந்த 20 இடத்துக்குள்ள வராது அப்படிங்கிறத நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. ஏன்னா அப்படியே அவர் வந்து OPS அணியை சார்ந்தவங்க தாமரை சின்னத்துல போட்டி அப்படின்னாலும் அது வந்து பாஜகவுடைய வேட்பாளரா அவங்க வரமாட்டாங்க. அப்போ OPS அணி அப்படின்னு தான் சொல்லியிருக்கணும். அப்போ 20மே வந்து பாஜக வேட்பாளர் அப்படின்னு சொல்லியிருக்கிறதுனால OPS அணிக்கு இதுல இடம் இல்லை அப்படிங்கறது தெரியுது. ஒரு சில தகவல்களும் வெளிவருது. அதாவது தேனி தொகுதியை வந்து OPS அவர்கள் கேட்டதாகவும், ஆனா அது அமமுகவுக்கு ஒதுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அதனால அதிருப்தியில வந்து அவர் வரல. இது மாதிரி 2-3 இடங்கள், தேனி, ராமநாதபுரம் அப்படின்னு அவருக்கு சாதகமான இருக்கக்கூடிய தொகுதிகளை OPS கேட்டதாகவும், ஆனா பாஜகவுடைய கூட்டணியில அவருக்கு இந்த இடங்கள் ஒதுக்கப்படாம பிற கூட்டணி கட்சிகளுக்கு ஒதுக்கப்பட்டதுனால அவர் போட்டியிடலை அப்படின்னு சொல்லுவோம். ஒரு வாரத்துக்கு முன்னாடியே வந்து தகவல்கள் வெளிவந்துச்சு. OPS வந்து இந்த 2024 மக்களவை தேர்தலில் OPS அணி போட்டி போட மாட்டாங்க, அவங்க பாஜகவுக்கு ஆதரவு மட்டும்தான் தெரிவிப்பாங்க அப்படின்னு. அப்பயே செய்தியாளர்கள் எல்லாம் OPS கிட்ட கேள்வி கேட்டாங்க. ஈரோடு இடைத்தேர்தல்லையும் நீங்க வந்து போட்டியிடலை, நீங்க வந்து இரட்டை இலை சின்னத்துக்கு பிரச்சனை வந்துடக்கூடாதுன்னு எலெக்ஷன்ல நிக்கல, இந்த முறையும் அப்படி பண்ணுவீங்களா, பாஜகவுக்கு ஆதரவுன்னு ஒரு செய்திகள் வருதேன்னு கேட்டதுக்கு இது எதுவுமே அதிகாரப்பூர்வமான தகவல் கிடையாது, நான் சொல்றதுதான் அதிகாரப்பூர்வமான தகவல் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஆனா இப்போ அண்ணாமலை அவர்கள் கண்டிப்பா 20ல நாங்க போட்டின்னு 40 கணக்கும் நிறைவானதுக்கு அப்புறமும் OPS இன்னும் மௌனம் கலைக்காம அப்படியே தான் இருக்காரு அப்படின்னு சொல்லுது அப்படின்னு தான் சொல்லணும். கூடிய விரைவில் செய்தியாளர்களை சந்திச்சு அவருடைய நிலை என்ன அப்படிங்கிறத அவர் தெரிவிப்பாரு. நம்ம திமுக தான் முதல்ல வந்து தொகுதி பங்கீட்டை நிறைவு செய்தாங்க. திமுகவோட பார்த்தோம் அப்படின்னா திமுக 21 இடங்கள், காங்கிரஸ் 10 இடங்கள், புதுச்சேரி உட்பட 10 இடங்கள், விசிக 2, மதிமுக 1, சிபிஎம் 2, சிபிஐ 2, IUML 1, Kongunadu மக்கள் தேசிய கட்சி 1ன்னு 40 தொகுதிகள் வந்து திமுகவுடைய கூட்டணி இப்படி இருக்கு. அதிமுக பார்த்தோம்னா அதிமுக 33, தேமுதிக 5, SDPI 1, புதிய தமிழகம் 1. இது அதிமுகவுடைய 40 தொகுதிகளுக்கான தொகுதி பங்கீடா இருக்கு. இப்போ அதிமுக திமுகன்னு பார்த்தப்போ நம்ம காலையில இரண்டாம் கட்ட வேட்பாளர் பட்டியலை இன்னைக்கு தான் எடப்பாடி பழனிசாமி அறிவிச்சாரு. அதுபடி 18 தொகுதிகளில் அதிமுகவும் திமுகவும் நேருக்கு நேர் வந்து போட்டியிடுறாங்க. 19ஆ இருக்கக்கூடிய நாமக்கல் தொகுதியில உதயசூரியன் சின்னத்துல கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சி போட்டியிடுறதுனால இரட்டை இலை விசஸ் திமுக அப்படின்னு வந்திருக்கு. ஆனா அது வந்து கூட்டணி அப்படிங்கிறது இல்லாம மற்றபடி DMK VS ADMKங்கும் போது 18 தொகுதிகளில் வந்து நேருக்கு நேர் சந்திக்கிறாங்க. 18 தொகுதிகள் என்ன அப்படின்னா கள்ளக்குறிச்சி, தூத்துக்குடி, தென்சென்னை, காஞ்சிபுரம், வேலூர், திருவண்ணாமலை, பொள்ளாச்சி, பெரம்பலூர், நீலகிரி, கோவை, ஈரோடு, சேலம், அரக்கோணம், தருமபுரி, ஆரணி, வடசென்னை, தேனி, ஸ்ரீபெரும்புதூர். இந்த 18 தொகுதிகளில் ADMK VS DMK அப்படிங்கிற நேரடி போட்டி இருக்கு. திமுகவை பொறுத்த வரைக்கும் நேற்றே நம்ம பார்த்த மாதிரி நிறைய இருக்கக்கூடியவர்கள் 10 எம்பிஸ் வந்து சிட்டிங் எம்பிஸ்க்கே வந்து இடம் கொடுத்துருக்காங்க. 11 புதுமுகங்கள் வந்து களமிறக்கப்பட்டிருக்காங்க. அதுல வந்து 3 பெண்கள், 11 வந்து பட்டதாரிகள், டாக்டர்னு எல்லாரும் கலவையா இருக்கிறாங்க. ஆனா அதிமுகவை பார்த்தோம் அப்படின்னா நமக்கு வந்து நல்ல ஃபெமிலியரான ஃபேஸோ இல்லைன்னா முன்னாள் தலைவர்களோ முன்னாள் எம்பிக்களா இருந்தவங்களுக்கோ இடம் கொடுக்கப்படலை. நம்ம எண்ணி பார்த்தோம்னாலே வந்து ஜெகத் ரட்சகன், ஜெயக்குமார், முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமாருடைய மகன், மதுரையில போட்டியிடக்கூடிய சரவணன், அதிமுக பாஜக திமுகன்னு திரும்பவும் வந்து தாய் கழகமான அதிமுகலேயே வந்து சரணடைஞ்சிருக்காரு. ஸோ அவரை வந்து சொல்லலாம். அது இல்லாம நீலகிரியில வந்து ஆ ராசா எதிர்த்து போட்டியிடக்கூடியவர் வந்து முன்னாள் சபாநாயகர் தனபாலுடைய மகன் லோகேஷ் வந்து போட்டியிடுறாரு. ஸோ வாரிசுகள் அப்படின்னு பார்த்தாலும் வந்து லோகேஷ் தான் நம்மளால வந்து ஒரு பெரிய தனபாலுடைய மகன் அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி ஜெயத்ரட்சகன். இப்போ ஃபெமிலியரான வேற யாரும் அதிமுக இல்லாத சூழல்ல இப்போ பாஜகவோட வேட்பாளர் பட்டியலும் வெளிவந்திருக்கு. இதுல பாஜகவோட வேட்பாளர் பட்டியல் வெளிவந்ததால தொகுதி பங்கீடு தான் முடிஞ்சிருக்கு, 20ன்னு சொல்லியிருக்காங்க. அந்த வேட்பாளர் பட்டியல் 20 யாரு நிக்கிறாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சாதான் இதுல DMK ADMK VS BJP அப்படிங்கிறது இந்த 18ல எந்தெந்த தொகுதிகள் வரப்போகுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.